நான்லாம் எங்கள் அப்பா கூட எப்பயாச்சும் தான் தோட்டத்துக்கே வருவேன். எங்கள் அப்பா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி தோட்டத்துக்கு வந்துடுவாங்க கைஸ். அதுக்கப்புறம் காலையில் பதினோரு மணிக்கு தான் சாப்பிட வருவாங்க. நான் எந்திரிக்கிறதே பார்த்தீங்கன்னா பதினோரு மணி தான். இதில் நான் எங்கேருந்து தோட்டத்துக்கு வர்றது? ஸோ நம்மலாம் தோட்டத்துக்கெலாம் வந்து ஒரு வேலையும் செஞ்சதில்லை. சரி இன்றைக்கி வருவோமே அப்படின்னு வந்தோம். இது என்ன அமேசான் காடு மாதிரி இருக்குது.
அமேசான் காடு இல்லை.
ஆ
இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சா?
ம்
இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம் இப்போ தான் காய்ச்சிருக்கு.
இதான் சப்போட்டா. ம்
இந்த மழை நேரம் வந்தோடனே காய்ச்சிருக்கா?
ஆமாம், நல்லா காய்ச்சிருக்கு, பழுக்கலை.
அது இப்போ இப்போ தான் காய்ச்சிருக்கு, இனிமே தான் விளையும்.
ம் அப்படியே நம்ம மோட்டர் ரூமுக்கு போகலாம். பக்கத்தில் கிணறு இருக்குது.
கிணறு எப்படி இருக்குது?
ஃபோனை பக்கத்தில் கொண்டு வர பயமாக இருக்கே. ம் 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 இது எத்தனை அடி கிணறு?
நூறு அடி,
வாட்,
நூறு அடி கிணறு.
என் ஹைட் இருக்குமா?
ஓகேவா? ஓ, நீங்கள் நூறு அடியா? அது பரவாயில்ல. இந்தா முருங்கை இருக்கு இல்லையா, இந்த முருங்கை பூரா வெட்டணும்.
ஆமாம்.
ஏன்னா மழை நேரம் வந்துச்சுனாலே, மழை காலம் வந்துச்சுனாலே முருங்கை பூராமே இப்படி ஆயிரும்.
ம்
புரியுதா? தோட்டம் பூரா புல்லாயிரும்.
ம்
அந்த முருங்கையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் உழவடிக்கணும்.
ம் வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
விவசாயி டெய்லி இந்த மழை நேரங்கள் வந்து என்ன ஒரு மூணு மாதத்துக்கு டெய்லி வந்து காலையில் வந்து அவ்வளோ வேலைகளையும் பார்த்தா தான், ஒரு நாள் உள்ள வேலைகளை பார்த்தா தான்
ம் ம் ம்
முருங்கை வெட்டணும், முருங்கைக்கு மருந்து அடிக்கணும், உழவடிக்கணும், மருந்து அடிக்கணும், உரம் வைக்கணும். இது பாருங்கள், இது வாழை.
ஓ, இது வாழையா?
எஸ், கற்பூரவள்ளி வாழை.
ம் ம்
ஓகேவா? ஒரு பகுதி முருங்கை, இன்னொரு பகுதி வாழை.
முருங்கை.
வாழைக்கு தண்டியும் முருங்கை இருக்குது. வாங்க வெட்டலாம். இந்த வாழைக்கு தண்ணி தண்ணி வராமல் இருக்குது. இது அடைச்சிருக்கும்.
ம்
இது எடுத்து விட்டால் தான் தண்ணி விழும். இப்போ வருதா?
வருது இந்த குட்டி பைப்பில்.
ஓகே. இந்த வர பூராமே இதெல்லாம் வந்து போன வருஷம் வெட்டாத முருங்கை.
ஓ
வருஷம் வருஷம் முருங்கை வெட்டணும்.
ம்
போன வருஷம் வெட்டாத முருங்கை, அதனால் இந்த ட்ரிப்பு வெட்டி தான் ஆகணும். வெட்டினா தான் புது தெளிவு நல்லாயிருக்கும்.
வந்து மழை அப்படியே தூறுது. ஆனால் விவசாயிக்கு மழை என்ன வெயில் என்ன.
ஓ ம்
இந்த புல்லுக்குள்ளே தன்னந்தனியாக என்ன இருக்குன்னு கூட தெரியாது. இதுதான் விவசாயிகளோட வாழ்க்கை. எங்களோட உயிருக்கும் பயப்படாமல்,
இது இந்த பொந்துக்குள்ளெல்லாம் இருந்து எத்தனை நாள் பாம்புலாம் வந்திருக்கு.
அதைத்தான் சொல்கிறேன்ல
பாம்பு, தேள், அப்படிதானப்பா?
அதைத்தான் சொல்கிறேன்ல இந்த புல்லுக்குள்ளே வந்தால் கொசு,
ஆமாப்பா, எனக்கு அப்போலேருந்தே கடிக்குது.
அவ்வளோ கொசு உடம்புல இருக்கும், பண்ண முடியாது.
கூலிக்கெல்லாம் ஆள் வைக்காம தனியாக ஒரு ஆளாக இருந்து எங்கள் அப்பா தான் கைஸ் இதெல்லாம் வெட்டுவாங்க, இந்த ஒர்க் எல்லாமே பண்ணுவாங்க.
இது வரைக்கும் நான் குளிக்கணும்னு விடலை. இப்படி கஷ்டப்பட்டு நாங்கள் உழைச்சி தான் எங்களோட விளைய வைக்கிற பொருளுக்கு சரியான மதிப்பு கிடைக்கிறதில்ல.
மதிப்பு கிடைக்கல.
சொல்லப்போனால் போன வருஷம் பூராமே விளைய வச்சு பயங்கரமான செலவு பண்ணி விளைய வச்சு இப்படி சொந்த உழைப்பை போட்டு விளைய வச்சோம். ஆனால் பயிருக்கு உண்டான உரிய விலை கிடைக்கல. நாங்களே விளைய வச்சு நாங்களே இப்போ காயை பறித்து கீழே போட்டோம், விலை இல்லாமல்.
ம்
அப்படி தான் எங்களோட நிலமை இருக்குது. நண்பர்களே, இன்றைக்கி வந்த வேலை ஓரளவுக்கு வெட்டி முடிச்சிச்சே பார்த்தீங்களா. இனிமேல் நாளைக்கு கொஞ்சம் அடுத்த அடுத்த பக்கம் வெட்ட வேண்டியிருக்கு. நாளைக்கு உள்ள வேலை நாளைக்கு உங்களுக்கு மீட் பண்ணுறேன். டெய்லி உள்ள வேலைகள் நீங்களும் பார்க்கணும்ல. ஒரு விவசாயியாக இருந்து என்ன பாடு பார்க்குறாங்கன்னு நீங்களும் பார்ப்பீங்க. போட்டு விட்றேன் பாருங்கள். எங்களோட வாழ்க்கை உங்களுக்கும் தெரியட்டும், சரியா?
ஓகே. ம்
அதாவது இன்றைக்கி புல் பொறிக்க வர்ற ஆட்கள் தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி தோட்டக்காரங்க நம்ம அதை கைப்பற்றிட்டோம். வாங்க,
தங்கம் கிடச்சிருச்சே.
பார்த்தீங்களா
வாவ், எடுங்க, கையில் எடுத்து காட்டுங்க.
தேங்காய் வந்த நேரம் சரியாக நல்ல நேரமாக இருந்திருக்கு.
ம் நான் வந்திருக்கேன்ல, அதான்.
அதான் தேங்காய் முழுமையாக தேங்காய் எனக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மரத்தில் தேங்காவை.
தென்னை மரத்தில் தேங்காய்.
ஆமாம் பாருங்கள், எத்தனை விழுந்துருக்கா?
இந்த மரத்துலேருந்து கிடச்ச தேங்காய் தான் இங்கே இருக்குது கைஸ், பாருங்கள்.
எடுக்கட்டா?
வாவ், மூணு தேங்காய்.
ஆமாம், இதை இன்றைக்கி நம்ம கரெக்டாக பார்த்ததுனால கிடச்சிருக்கு.
ம்
இல்லைன்னா மூணு இல்லை நாலு. இங்கே ஒன்று.
தேங்காய் அப்படி இங்கே திரும்புங்க, காட்டுங்க.
சரியாச்சா?
வாவ். ஓகே காய்ஸ், இப்போ அப்பா வந்து மற்ற மரத்தில் போய் தென்னை மரத்தில் போய் தேங்காய் இருக்கான்னு பார்க்க போயிருக்காங்க. இதுதான் வந்து நம்மக்கிட்ட ராவாக இருக்கிற தேங்காய். நீங்களா தேங்காய் எடுக்க போகிறேன்னு தானே போனீங்க?
அம்மா தென்னை மரம் தான் இருக்கு, பார்த்துட்டு வரேன். அதுக்கு தேங்காய் தேங்காய் தூக்கி அடிச்சு கொள்ள பார்த்துக்கிறதுக்கு உடனே என்ன சொல்லிட்டு போனேன்? தென்னை மரத்தில் தேங்காய் பார்த்துட்டு வரேன்ட்டு போனேன். நீ அதில் நிற்கிற, நான் வந்தவனதுக்கு தேங்காய் தூக்கி அடிக்கிறேன். கடவுளே கடவுளே.
இன்றைய போனி
இங்கே வாங்க, இங்கே பாருங்க, இதுதான் பனம்பழம்,
சப்போட்டா மரம், இது பப்பாளி மரம், அது வேப்ப மரம். நீங்க எப்படி நிற்கிறீங்க?
இது பனம்பழம், இது தேங்காய்.
ஆ.